அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் நான்காம் தேதி, அதாவது பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? பண்டிகைலாம் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் அப்படி இப்படி தான் நமக்கு போயிருக்கும். ஏன்னா எந்த நாளுமே நமக்கு முழுசாக திருப்தி தரக்கூடிய விதத்தில் மற்றவங்களால் நமக்கு இருந்ததில்லை. நம்ம நினைப்போம் எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் நமக்கு வந்துன்னு யோசிக்கிறப்போ நம்மளே ஃபஸ்ட்டு நமக்கு யோசிச்சதில்லை. இதனால மற்றவங்க எப்படி யோசிப்பாங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். சிம்ம ராசிகளுடைய பல நாள் கனவு, நமக்காக மற்றவங்க யோசிக்க மாட்டாங்களா, நமக்காக மற்றவங்க வந்து செய்ய மாட்டாங்களா, நமக்காக நான் இருக்கேன்னு யாராவது ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்களான்னு யோசிப்பீங்க. அது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் உங்களுக்காக கடவுள் இருக்காங்க, அதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. தெய்வத்துடைய பரிபூர்ண அருளாசி இருக்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக நின்னாலையும் அதையும் சமாளித்து வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நான் இல்லைல்லாம் சொல்ல மாட்டேன். நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகம், குடும்பத்துலேயும் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கிறப்போ மற்றவங்களெல்லாம் தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, உங்களுடைய கஷ்டத்தை ஒருத்தங்க கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சாமி உங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லைங்க, நிஜமாக உங்களுக்குள்ள இந்த கஷ்டம்லாம் இருக்கா, இல்லை சும்மா சொல்லிக்கிட்டீங்களான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகளுடைய தடம் தெரியாமல் மறைக்கக்கூடியவங்க நீங்கள். அதாவது உள்ளுக்குள்ளே வச்சுப்பீங்க, வெளியே வந்து இப்போ என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும், இதை மட்டும்தான் யோசிப்பீங்க. இதில் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் இப்படி இருக்காதப்பா, இப்படி பண்ணாதப்பா, இதெல்லாம் வந்துட்டு உனக்கு பிரச்சனையை ஏற்படுத்துன்னு கூட சொல்லுவீங்க. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கனாக்கா, எவ்வளோ அழகாக இவர் சொல்கிறார் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நீங்கள் அனுபவிச்சு தான் அந்த அனுபவத்தை தான் அவங்ககிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே வாய் திறந்து சொன்னாலே மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. பார்க்குறதுக்கு சிங்கம் மாதிரி இருப்பீங்க, ஆண்களோ பெண்களோ. உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி டா இவர் இருக்காருப்பா பார்த்துப்பாரு, இவங்க இருக்காங்கப்பா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிம்மராசிக்காரங்க பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களெல்லாம் தெய்வங்க நீங்கள். ஏன்னா வீட்டில் எல்லாருமே உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. நீங்கள் குடும்பத்துடைய நல்லதுக்கு மட்டும் தான் பேசுவீங்க, குடும்பத்துடைய நல்லதுக்கு மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியே வர்ற கோத்துக்கு ஒருத்தர் இல்லாத எல்லாரையும் வெளியே தள்ளி கதை சாத்திடலாம் போல இருக்கும். பட் என்ன பண்ணுறது, குடும்பம் போச்சே, மற்றவங்களுக்கு முன்னாடி என் குடும்பம் அசிங்கப்படக்கூடாது, மற்றவங்க வந்து ஒரு சொல்லு சொல்கிற மாதிரி என் குடும்பம் வந்துட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக படிப்படியாக, அதாவது பிறந்த வீட்டையும் சரி புகுந்த வீட்டையும் சரி தூக்கி ரெண்டு தோளில் சுமக்கிற அளவுக்கு உயர்வான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க, செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நன்னாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி பார்க்கையில் இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு, எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பான விஷயம். குறிப்பாக நான் அடிக்கடி சொல்கிறது தான், யார் ஒருத்தங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனை அவங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக அப்படியே குறைஞ்சு போகும். சரிங்களா? அந்த விலகி போகிற கஷ்டங்கள் திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. சொல்லப்போனால் இது ஒரு சூட்சமாக கூட வச்சுக்கோங்க. நீங்கள் மார்வாடிங்க இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களா கட்டாயம் துர்க்கையோட வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. போய் வியாபார தலங்களை பாருங்க. சொல்லப்போனால் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ட்ரெஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த துர்க்கையோடைய வழிபாடை மட்டும் ரொம்ப ஆத்மாத்மா செய்வாங்க. பார்க்கறதுக்கு நம்மளே அவங்கடா இவங்கன்னு யோசிப்போம். இது வந்து பெரிய கான்ட்ரவர்சி கொண்டு போகாதீங்க, சூட்சுமமான விஷயங்கள். அப்போ மற்ற தெய்வங்கள்லாம் நமக்கு துணை வர மாட்டாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. எல்லா தெய்வங்களும் நமக்கு பரிபூர்ண அருள் கொடுக்கக்கூடியவங்க தான். பட் துர்க்கை அம்மன் அப்படிங்கிறவங்க கோபமும் இருக்கும், அதே நேரத்தில் பாதுகாப்பு கொடுப்பாங்க, செல்வ செழிப்பையும் கொடுப்பாங்க. குறிப்பாக உங்களுக்கு கூடிய தடைகளை எடுத்து விட்டுட்டாவே வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திப்பீங்க. அது இல்லாமல் நல்லது கெட்டதை புரிய வச்சிருவாங்க. ஓகேங்களா? தெய்வம் இதுதான் கும்பிடுவா அதுதான் கும்பிடலாம் பண்ணாதீங்க. இன்னைக்கு பெண் தெய்வம் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தாலும் சிறப்பான விஷயம் தான். அப்போ மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதான்னு கேட்டுறாதீங்க. எல்லா தெய்வத்தையும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். நமக்கெல்லாம் எப்படி இந்த சண்டே ஆனாவே, அதுவும் சண்டே நைட் ஆனாவே ஒரு மாதிரி வைப் வருதுல, அப்பாடா நாளைக்கு லீவு அப்படின்னு தோணுது இல்லையா, அந்த மாதிரிங்க. சரிங்களா? பெண் தெய்வங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்படின்னா இந்த பாசம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புரியாத விஷயங்களுக்கு கூட தீராத பிரச்சனை கூட தீர்வு கொடுத்துருவாங்க. புரியாத விஷயத்த கூட நம்ம சொல்லாமலே புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கொடுப்பாங்க. ஓகேங்களா? மனசார சொல்கிற இந்த நாளில் ஓம் சக்தி வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும், எதிரிகள் அடங்கி போவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் இருக்கான் பாரு, என் வாழ்க்கையில பண்ற அலுப்பறை இருக்கே, அவனால மட்டும்தான் என் வாழ்க்கை கெட்டே போச்சு, இப்போ வரைக்கும் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்போ வரைக்கும் அவன் என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கான். இப்படி யாராவது ஒருத்தவங்க வந்து நம்ம வாழ்க்கையில இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த குடைச்சல் அதெல்லாம் விலகணும்னா இன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பேசினது ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கான பலன்களை பார்த்தாலே சிறப்பான விஷயம்தான். சரிங்க, இப்போ இன்னைக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுது? தெய்வ அருளாசியினால திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் சரி, வாக்கிய கணிதப்படியும் சரி, முதல் விஷயத்தை நம்ம எதை பார்க்கணும்னா, உங்களை பற்றி பொல்லாங்க பேசுவாங்க இல்லையா, இன்றைக்கும் பேசுவாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சிம்ம ராசிகளுடைய மன வலிமையை உடைக்கணும், உங்களை சஞ்சலப்படுத்தணும், உங்களை கஷ்டப்படுத்தணும். அவங்க நோக்கம் அதுதான். அதனால தான் வந்து உங்களை தப்பாக பேசுறது, உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களை மனசை பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சினாக்கா அந்த விஷயத்தை காதுலயே வாங்கிக்காதீங்க, அவங்கள வந்து கண்டுக்காதீங்க. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு தொழில் துறைகளில் நிதானத்தை காட்டுங்க. மற்றபடி தொழில் நல்லா வளர்ச்சிருக்கும், அமோகமான லாபம் இருக்கும். இது கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை இன்னைக்கு அடைவீங்க. உடைய கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பங்குதாரரே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இதுவே அரசாங்க பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். அதே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நியாயத்துக்கு புறம்பா நடக்காத உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய போகுது. சொல்லப்போனால் சில சிக்கல்கள் இத்தனை நாளும் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். அந்த தீராத சிக்கல்களுக்கும் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரிக்வஸ்ட்டுங்க, பண விஷயத்துலையும் சரிங்க ரிக்வஸ்ட்டுங்க, கவனம் வச்சுக்கோங்க. திடீர் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சுப செலவுகள் தான், குடும்பத்துக்காக தான் செலவு பண்ண போகிறீங்க. அந்த செலவுகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். உங்கள் கையிருப்பில் தாராளம் பணம் இருக்கிறதுனால அதெல்லாம் சமாளிச்சிருங்க சர்வசாதாரணமாக. சொல்லப்போனால் இந்த நாள் உங்களுக்கு சேமிப்பும் உயருங்க. இந்த பக்கம் செலவாகுது பத்து ரூபா அப்படின்னாக்கா அந்த பக்கம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் இருக்கும், கவலை வேணாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். முக்கியமான விஷயங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனை கேட்பீங்க. அவங்களும் உங்களுக்கு சிறந்த ஆலோசனை கொடுப்பாங்க. அது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தாய்மாமன் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். இதுவே அலுவலக பணிகளில், அதாவது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, சின்ன வேலையோ பெரிய வேலையோ யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரணையாக நடத்துவாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்கு வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனை கொடுத்த ஆளுகளை மாற்றிடுவீங்க. இல்லைன்னா அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்களே மன்னிப்பு கேட்டு இனி அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிற மாதிரி உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிருவாங்க. முன்ன சொன்ன செலவுகள் வரும்னு சொல்லிட்டு அனாவசிய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால செலவு பண்ணுறதுல நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். திடீர் பயணங்கள் வரும், அது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகளை இன்னைக்கு வந்து ஈஸியாக வசூல் செஞ்சிருவீங்க. அதே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். அதன் காரணமாக கொஞ்சம் உடல் அசதியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எதை செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு ரொம்ப சிறப்பான நாள் தான், ஒரு குறையும் கிடையாது. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு தொழில் நல்லா வளர்ச்சிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லாபமும் கிடைக்குங்க. மேலும் சொல்லணும்னா தன வருவாயில் ஏற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க.
விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பும் இருக்குது. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் உண்டாகும். அதே மாதிரி உயர் பதவிகளில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்துப்பீங்க. ஒரு மனசு மகிழக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு இருங்க, அதாவது கோயில் குளம்னு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் நீண்ட நாளுக்கு முன்னாடி பிரார்த்தனை வச்சிருப்பீங்க, அதை இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குதுங்க. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் முன்னேற்றம் உண்டு. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயருங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏற்றமான நாள். மேலும் இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். நீங்க எதிர்பார்த்த பண வரவும் இருக்குங்க. குறிப்பாக மனசுல இருந்த தேவையற்ற சஞ்சலங்கள் மறையுது. உற்சாகமாக இருக்க போறீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக வருமானத்தில் ஏற்படுத்த தடைகள் விலகுது, வருமானம் பெருகுது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு கட்டாயம் நிறைவேறுங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த வெளியூர்லேருந்து ஒரு நல்ல செய்தி எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த நல்ல செய்தி தடை தாமதம் இல்லாமல் உடனடியாக உங்களை வந்து சேரும். இதனாலவே இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்க போகுது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்கா உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கிடையே அந்யூன்யம் பெருகும். அதுமாதிரி கோயில் வழிபாட்டால மனசு தெளிவடையும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் கைக்கு வருங்க. சிலருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அதன் காரணமாக திடீர் அதிர்ஷ்ட பலன்களும் ஏற்படுங்க. ஸோ எல்லா வகைகளிலும் இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சீரும் சிறப்பான உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக அமையறதுக்கு கடவுள்கிட்ட பரிபூர்ணமாக பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜன்ன ஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீதம்ங்கிறத மட்டும்தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த நாள் இப்படி தான் நீங்கள் கடந்து வரவும் போறீங்க. வாழ்த்துக்கள். நினச்சது நடக்கட்டுங்க.